ஜெர்மனியில் இந்த வார இறுதியில் ஆபத்தான குளிர்காலம் ஆரம்பிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. வழக்கத்திற்கு மாறாக இரவு நேர வெப்பநிலை மைனஸ் பத்து பாகை செல்சியஸாகவும் அதிக பனிப்பொழிவு காணப்படும் பகுதிகளில் பதினைந்து பாகை செல்சியஸாகவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் பகல் நேர வெப்பநிலை பகல பகுதிகளில் உறை பனி அளவை விட குறைவாக இருக்கும். மேலும் இன்றைய தினமான சனிக்கிழமை பெரும்பாலும் வெயிலாக இருக்கும் என கூறப்படும் போதிலும் சிறிது குளிர் இருக்கலாம். இதேவேளை ஞாயிற்றுக்கிழமை வானிலையில் பெரும் மாற்றம் ஏற்பட உள்ளது. இதன்போது மேற்கிலிருந்து ஒரு பனி முகப்பு நாடு முழுவதும் நகர்ந்து தாழ்வான பகுதிகளுக்கு பனியை கொண்டு வரும். தென்மேற்கிலிருந்து சற்று வெப்பமான காற்று வருவதால் உறைபனி மழையாக மாறக்கூடும். குறிப்பாக மேற்கு ஜெர்மனியில் இதனால் வழுக்கும் ஆபத்தான தரை மேற்பரப்புகள் உருவாகலாம். ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கள் வரை தெற்கு மற்றும் கிழக்கு ஜெர்மனியின் வானிலை ஆபத்தாக மாறலாம். குளிர்ந்த நிலத்தின் வெப்பநிலையானது மேலே உள்ள வெப்பமான காற்றுடன் இணைந்து உறைபனி, மழை மற்றும் பரவலான கருப்பு பனி ஆகியவற்றை இதன் போது ஏற்படுத்தலாம். திங்கட்கிழமை காலை பயணிகள் எச்சரிக்கையாக தங்களது பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக ஜெர்மனியின் பாதி பகுதி பனி மற்றும் உறைபனி மழையால் பாதிக்கப்படலாம். இதனால் மக்கள் எச்சரிக்கையாக செயற்பட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது.